தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முழுமையாக வாசிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில வாசிக்காமல் வெளியேறி இருக்கிறார் ஆளுநர். இதை எப்படி புரிந்துக்கிறது? அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்?
இது ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து ஆளுங்கட்சி வந்து அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி விஷயத்துல பிரச்சனை எழுப்புறது வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம். அது கவர்னர் உரைக்கு அப்புறம் கூட அவங்க எழுப்பியிருக்கலாம். அவங்க கவர்னர் பேச விடாம உரைய அவங்க எதிர்ப்ப தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பாயிண்ட் வந்து கவர்னருக்கு எதிராக காங்கிரஸும் வந்து வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனும் பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. இந்த கலாட்டால வந்து கவர்னர் வந்து பேசுறதை தவிர்த்துட்டு போயிருக்காரு. ஆனா என்னுடைய அனுமானம் அல்லது யூகம் என்னவென்றால், அந்த கவர்னர் உரையில போன வருஷம் மாதிரி விட்டுட்டு படிக்க வேண்டிய விஷயங்கள் பறையா நிறைய இருக்கும் போல இருக்கு. அதனால மொத்தமாவே படிக்காத அவர் போயிட்டாருன்றதான் என்னுடைய கருத்து. சோ அதனால அவர் ஏற்கனவே வந்து சபாநாயகர் போய் அவரை சந்திச்ச போது சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு போன்ற விஷயங்கள்லாம் நீங்க எழுதாதீங்க, என்னோட சில விஷயங்கள் நான் சொன்ன விஷயங்கள்லாம் அதுல எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதா கேள்விப்பட்டோம். சோ அதெல்லாம் அதுல இன்கார்பரேட் பண்ணாத இருந்ததுனால கவர்னர் வந்து உரையை படிக்காத இருக்கிறதே பெட்டர் நெஞ்சு போயிருக்கலாம். அதிமுக வந்து பாமக பாஜகவோட வந்து ஒரு தோழமையா இருக்காங்க, இல்ல கவர்னரோட ஒரு நெருக்கமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்போது கவர்னர் வந்து உரையை படிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து அதிமுக அலோவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய எதிர்ப்பை வந்து.
தேசிய கீதம் பேரவையில் அவமதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சட்டப்பேரவையில் தன்னுடைய உரையை ஆளுநர் நிகழ்த்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வெளியேறியிருக்கிறார். இந்நிலையில் சட்டப்பேரவையில் தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்திருக்க தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கீதம் சட்டப்பேரவையில் அவமதிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது. ஆளுநர் வெளியேறி இருக்கக்கூடிய சூழலில் தற்போது தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பிரியன், இதை எப்படி பாக்குறீங்க பிரியன்? சட்டப்பேரவையில் தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டிற்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்ட பிறகு தேசிய கீதம் பாடப்பட வேண்டும், அமைதி காக்க வேண்டும் என்று உறுப்பினர்களிடம் அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் தொடர்ச்சியாக முழக்கங்கள் எழுப்பப்பட்டதால் அவர் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வேல்முருகன் இணைக்கிறார். வேல்முருகன், விவரங்கள்.
அந்த குறிப்பாக இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆளுநர் அவருடைய உரையுடன் சட்டப்பேரவை இன்று தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஆளுநர் உரை தற்போது தொடங்கப்படாமல் ஆளுநர் இங்கிருந்து வெளியேறிய காட்சிகளை நேரடியாக பார்த்திருக்கிறோம். இதற்கான விளக்கத்தை குறிப்பாக ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று இந்திய அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் தேசிய கீதம் வந்து அவம அவமதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது ஆளுநருடைய கண்டனங்களை பதிவு செய்யக்கூடிய வகையில தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேசிய கீதத்தை மதிப்பதும் அரசியலமைப்பின் குறிப்பிடப்பட்ட முதல் அடிப்படை கடமையில் ஒன்றாக கருதக்கூடிய சூழல்ல குறிப்பாக பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரையின் போது தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் வந்து பாடப்படுகிறது. அதே போல் அனைத்து மாநில சட்டமன்ற சட்டமன்ற கூட்டத்திலும் ஆளுநர் உரையின் போது தொடக்கத்திலும் முடிவிலும் தற்போது தேசிய கீதமானது ஒலிக்கப்படுகிறது. இன்று ஆளுநர் சட்டப்பேரவைக்கு வருகை தந்த போது வெறும் தமிழ்தாய் வாழ்த்து மட்டுமே பாடப்பட்டது. ஆளுநர் சட்டமன்றத்தினுடைய அரசியலமைப்பு கடமையை குறிப்பாக ஏற்கனவே இது குறித்து வந்து இந்த தேசிய கீதத்தை பாடுமாறு உணர்ச்சி பூர்வமாக கேட்டார்.
கேக்குது கேக்குது. வணக்கம்
எனினும் அவர்கள் தற்போது அடம் பிடித்து இதை வந்து மறுத்துவிட்டதாக தற்போது தன்னுடைய தன்னுடைய ட்விட்டர் வாயிலாக தற்போது ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது. இது மிகுந்த கவலைக்குரிய விஷயமாகும். அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதத்திற்கு இவ்வாறு மரியாதை அங்கீகாரம் கிடைக்காத நிலையில தற்போது சட்டப்பேரவை விட்டு வெளியேறியதாக ஆளுநர் தன்னுடைய கருத்தாக தற்போது ராஜ்பவனுடைய அந்த ட்விட்டர் பக்கத்துல பதிவிடப்பட்டிருக்கிறது.
வேல்முருகன், விவரங்களுக்கு நன்றி. தொடர்ந்து நம்மோடு இது சார்ந்த கருத்தை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். வணக்கம் சார். இப்போ இந்த தேசிய கீதம் ஒலிக்கப்படாததால் தான் ஆழ்ந்த வருத்தத்தோடு சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் புறப்பட்டார் என்ற ஒரு விளக்கத்தை ஆளுநர் மாளிகை கொடுத்திருக்கிறது.
வணக்கம்.
இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது?
இல்லைங்க, தொடக்கத்துல வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடணுங்க, உரையை முடிச்ச பிறகு ஜன தேசிய கீதம் பாடணுங்க. அதுக்கு நடுவில் எப்படி தேசிய கீதம் வருதுன்னு தெரியல. ஸோ அதை முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு. ஏன்னா அவர் நினைச்ச மாதிரியான அந்த உரை இல்லை. ஆக்சுவலா அந்த உரையில வந்து அவருக்கு அவருக்கு விரும்பாத சில விஷயங்கள் அந்த உரையில இருக்கிறதுனால அதை அவர் படிக்க வேண்டாம்ன்ற ஒரு முன்மூடியோட தான் வந்திருக்காரு. ஏற்கனவே சபாநாயகர் அவரை சந்திச்ச போது அந்த மாதிரி விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு போன்ற விஷயங்களை பத்தி குறிப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் முன்மொழியோட வந்து இந்த இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அவர் வந்து கிளம்பிட்டாருன்றதான் என்னுடைய கருத்து. ஆனா அதுக்கு நடுவுல வந்து இந்த அதிமுக வந்து கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாம். கவர்னர் வந்து உரையை படிச்ச பிறகு அவர்கள் வந்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கலாம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல. இருந்தாலுமே வந்து கவர்னர் ஒரு முன்மொழியோட தான் வந்திருக்காரு தான் என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரியன்.